அனைவருக்கும் சலாம். ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. அமெரிக்க பணியை துறந்து நாடு திரும்புமாறு குடிமக்களுக்கு கொலம்பியா அதிபர் அழைப்பு. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியுள்ள கொலம்பியா நாட்டு மக்கள் அந்நாட்டிலுள்ள பணியை துறந்து தாயகம் திரும்புமாறு அதிபர் குஸ்டாவோ ஃபெட்ரோ அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்டதின் பின்னர் அந்நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறிய பிற நாட்டு மக்களை வலுக்கட்டாயமாக நாடு கடத்தும் திட்டத்தை முடுக்கிவிட்டார். அதன் ஒரு பகுதியாக கொலம்பியா நாட்டை சேர்ந்த மக்களை வலுக்கட்டாயமாக இராணுவ விமானங்கள் மூலம் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்டனர். இந்நிலையில் இன்று ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி காலை கொலம்பியா அதிபர் தனது எக்ஸ் சமூக வலைத்தள பக்க பதிவில் குறிப்பிட்டிருப்பதாவது: கொலம்பியா நாட்டு மக்கள் அமெரிக்காவில் உள்ள தங்களது பணியை துறந்து தாய் நாட்டிற்கு திரும்புமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இடதுசாரி அதிபரான குஸ்டாவோ செல்வம் உழைக்கும் மக்களால் மட்டுமே உற்பத்தி செய்யப்படுகிறது என்றும் கொலம்பியாவில் ஒன்றாக இணைந்து சமூக செல்வத்தை கட்டியெழுப்புவோம் என்றும் கூறியுள்ளார். மேலும் இந்த அழைப்பை ஏற்று கொலம்பியாவிற்கு திரும்பும் அந்நாட்டு மக்கள் அரசு அறிவித்துள்ள திட்டங்களில் இணைந்து தொழில் தொடங்கினால் குஸ்டாவோவின் அரசு சார்பில் நிதியுதவி வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. முன்னதாக அமெரிக்கா புலம்பெயர்ந்தோரை குற்றவாளிகளைப் போல நடத்துவதாக விமர்சித்த அதிபர் குஸ்டாவோ, புலம்பெயர்ந்தவர்கள் குற்றவாளிகள் அல்ல. ஒரு மனிதன் தகுந்த கண்ணியத்துடன் நடத்தப்பட வேண்டும் என்றும் கூறி அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட மக்களை ஏற்றி வந்த இரண்டு விமானங்களை கொலம்பியாவில் தரையிறக்க அனுமதி மறுத்தார். இதனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கொலம்பிய அதிகாரிகள் மீதான விசா கட்டுப்பாடுகள், கொலம்பிய இறக்குமதிகள் மீதான வரியை ஐம்பது பர்சன்டாக உயர்த்தும் திட்டம், கொலம்பிய பொருள்களுக்கான சுங்க ஆய்வுகளை மேம்படுத்துதல் உள்ளிட்ட தொடர்ச்சியான கட்டுப்பாடு நடவடிக்கைகளை அறிவித்தார். இரு தரப்புக்கும் மத்தியில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து நாடு கடத்தப்பட்ட மக்களை ஏற்றுக்கொள்ள கொலம்பியா ஒப்புக்கொண்டது. அதன் பின்னர் அதிபர் ட்ரம்ப் கொலம்பியா மீது விதித்த இருபத்தஞ்சு சதவிகித வரியை திரும்பப் பெறுவதாக அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை அறிக்கை வெளியிட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட மக்களை ஏற்றி வந்த நானூற்றி எழுபத்தி அஞ்சு விமானங்களை கொலம்பியா ஏற்றுக்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தினமணியை வாட்ஸ்அப் சேனலில் பின்தொடர, வாட்ஸ்அப் தினமணியை தொடர Facebook, Twitter, Instagram, YouTube, Telegram, Threads. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தினமணி செயலியை பதிவிறக்கம் செய்யவும் என்றும் இந்த செய்தியில் கூறப்பட்டிருக்கிறது. நான் இதை உங்களுக்கு படித்துச் சொல்லியிருக்கிறேன். நன்றி.